அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, BSNL பில்லு உரிய நம்பரை வந்து எமிஸில் போய் ஏற்ற சொல்லியிருக்காங்க. All primary, middle school, high school and higher secondary school. அது எப்படிங்கிற பற்றி போய் பார்ப்போம். அதுக்கு எப்பயும் போல் க்ரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் யூஆர்எல்ல போய் டிஎன் எமிஸ்ன்னு அடிங்க. அடிச்சுட்டு எமிஸுங்கிறத டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே உங்கள் ஸ்கூலுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் கொடுத்துருங்க. நம்ம லாகின் கொடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இந்த இடத்துல த்ரீ லைன்ஸ் இருக்கா, அந்த த்ரீ லைன்ஸை போய் டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இந்த இடத்துல பாருங்கள் ஸ்கூல் இருக்கா, ஸ்கூலை போய் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு இருக்கும். அதில் இன்டர்நெட் கனெக்ஷன் BSNL இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இங்கே மேலே பாருங்கள் இன்டர்நெட் கனெக்டிவிட்டி BSNL இருக்கும். BSNL எண்ணை தங்களின் மாதாந்திர கட்டணச் சீட்டில் இங்கு காணலாம். Click here to view, refer your invoice bill for finding the landline number அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நம்முடைய நம்பரை நம்ம வந்து இதில் வந்து அப்டேட் கொடுத்துட்டு அப்டேட் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த கிளிக் here to வியூங்கிறத டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல தான் உங்களுடைய நம்பர் வந்து வந்திருக்கும். டெலிஃபோன் நம்பர் பாருங்கள் இருக்கா, இந்த மாதிரி தான் அதோடைய பில்லு வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. BSNL பில்லு வந்து இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் வேணுமா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வேணுமா எடுக்கணும்னா எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் நம்மளுடைய மாதாந்திர கட்டண பில்லு வந்து எப்படி இருக்கணுங்கிறத இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும். இங்கே பாருங்கள், ஜிஎஸ்டியோட நம்முடைய டெலிஃபோன் நம்பரோட இந்த நம்பர் வந்து வந்திருக்கும். இதை வேணுமா பார்க்கணும்னா பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு மாடலுக்கு இது வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதை நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும்னா கூட எடுத்து வச்சுக்கலாம், எப்படி இருக்கணும் அப்படின்னு தெரியறக்காக. திரும்ப நீங்கள் பேக் வந்துட்டு இப்போ இந்த இடத்துல பாருங்கள், உங்கள் BSNL இணைய சேவைக்கான தொலைபேசி எண்ணை இங்கே பதிவு செய்யவும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ரெண்டு பாக்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு பாக்ஸில் நம்மளோட லேண்ட்லைன் நம்பருக்கு ஜீரோ ஃபோர் ஃபைவ் டூன்னு போடணும். ஜீரோ ஃபோர் ஃபைவ் டூ கொடுத்துட்டு திரும்ப நம்மளுடைய லேண்ட்லைன் நம்பரை வந்து இங்கே வந்து அடிக்க சொல்லியிருக்காங்க.
எல்லாம் சரியாக இருக்கான்னு ஒரு இடம் செக் பண்ணிக்கோங்க. இங்கே ஜீரோ ஃபோர் ஃபைவ் டூ கொடுத்துருப்போம். அந்தந்த டிஸ்ட்ரிக்குரிய கோடு தான் அதில் கொடுத்துருப்பாங்க. என்டர் வேலி டிஸ்ட்ரிக் கோட், இங்கே வந்து என்டர் வேலி லேண்ட்லைன் நம்பர். இந்த லேண்ட்லைன் நம்பர் வந்து நம்ம எதில் பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம வந்து பில் கட்டியிருப்போம், நம்ம மந்த்லி பில்லு. அந்த மந்த்லி பில்லுலேயே பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம ஆன்லைனில் கட்டினாலுமே அந்த நம்பரை நம்ம வந்து இதில் வந்து பார்த்துக்கலாம். நம்ம இதில் வந்து கோடு வந்து கரெக்டாக அடிச்சுக்கணும். இப்போ நான் உங்களுக்காக திரும்ப வேணா அடித்து காட்டுறீங்க பாருங்கள். மதுரைக்கு வந்து கோடு ஜீரோ ஃபோர் ஃபைவ் டூ அடிச்சிட்டேன். இப்போ கரெக்டாக இருந்துச்சுன்னா அதே அப்டேட்டு அப்படின்னு சொல்லி கேட்கும். கொடுத்துட்டு அப்டேட் கொடுத்துருங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்டர் வேலிட் பிஎஸ்என்எல் நம்பர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம நம்பரை வந்து தப்பாக கொடுத்துருக்கோன்னு அர்த்தம். அப்போ அப்போ சரியான நம்பரை இந்த இடத்துல போய் பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு திரும்ப அப்டேட் கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே பாருங்கள், அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சா? இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம நம்பர் வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். மேக்ஸிமம் நம்ம வந்து பிஎஸ்என்எல்ல வந்து நம்ம மந்த்லி பில்லு வாங்குறப்ப இந்த நான் கிளிக் here to வியூன்னு கொடுத்தேன்ல, அந்த மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மறக்காமல் இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.